சொன்னா நம்ம உள்ளத்துல பெருமை இருக்கக்கூடாது. அல்லாஹினுடைய அடிமைகள் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். பெருமை அகங்காரம் இருக்கக்கூடியவனை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைய வைக்க மாட்டான். அதுக்கு எடுத்துக்காட்டு இப்லீஸை வெளியாக்குனது. இப்ப அதே மாதிரி அந்த இப்லீஸ் அல்லாஹ் வெளியே போ என்று சொன்னவுடன் வெளியே போகவில்லை. உடனே சொன்னான், இந்த ஆதமின் காரணம் கால அன்லிர்னி இலா யௌமி யுப்அஸூன், நாங்கள் எல்லோரும் இறந்து எழுப்பப்படுகிற வரை எனக்கு வாய்ப்பை கொடு, எனக்கு உயிரை கொடு, நான் வாழணும், அப்பதான் இவரை கெடுக்க முடியும் என்று சொன்னான். கால அன்லிர்னி இலா யௌமி யுப்அஸூன் கால இன்னக மினல் முன்தரீன். அல்லாஹ் சொன்னான், சரி உனக்கு கேட்டியல்ல, சலுகை கேட்டியல்ல, உனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறேன். எல்லோரும் எழுப்பப்படுகிறவரை, இறந்து எழுப்பப்படுகிறவரை கியாமத்து நாள் வரை உனக்கு உயிர் இருக்கும், நீ அழிய மாட்டாய். அல்லாஹ் வாய்ப்பை கொடுத்தான், அவனுடைய சலுகையை கொடுத்தான். கெட்டவர்கள் கேட்பதையெல்லாம் அல்லாஹ் கொடுப்பதினால் அவர்கள் மகான்களாக மாறிவிட முடியாது. அப்படி மாற வேண்டும் என்றால் இப்லீஸ் பெரிய மகானா இருக்கணும். கெட்டவர்கள் கேட்பதையெல்லாம் அல்லாஹ் சில நேரங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பான். எதுக்காக? வலா தஹ்சபன்ன அல்லதீன கஃபரு அன்னமா நும்லி லஹும் கைருல் லிஅன்ஃபுஸிஹிம் இன்னமா நும்லி லஹும் லியஸ்தாது இஸ்மா. அவர்களை வேதனை செய்யாமல் நீட்டிக்கொண்டே போகிறோம், விட்டுக்கொண்டே இருக்கிறோம் என்று நீங்கள் என்ன வேண்டாம். இன்னமா நும்லி லஹும், அவர்களுக்கு நாம் வாய்ப்பு கொடுப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் லியஸ்தாது இஸ்மா, மென்மேலும் பாவங்களை அதிகமா செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி. கொஞ்சமா இருந்தா கொஞ்சம் தானே வேதனை கொடுக்க முடியும், இன்னும் அதிகமா வேதனை செய்யணும்னு சொன்னா நான் அநியாயம் செய்யாதவன், அல்லாஹ் அநியாயம் இல்லாதவன், அநியாயம் செய்யாதவன். எனவே என்ன நன்மையோ அதற்கு அல்லாஹ் 70 மடங்கு கொடுக்கலாம், 700 மடங்கு கொடுக்கலாம், 7 லட்சம் மடங்கு கொடுக்கலாம். அது அவனுடைய ரஹமத்துக்கு உட்பட்டது. ஆனால் அல்லாஹ் அவனுக்காக விதித்து கொண்ட ஒரு மரபு என்னவென்று சொன்னால், ஒரு பாவம் சொன்னா ஒரு தண்டனை தான், ஒரு குற்றம் சொன்னா ஒரு பாவம் தான் கிடைக்கும். ரெண்டா எழுதுனா அல்லாஹ் அநியாயக்காரன் ஆயிடுவான். அல்லாஹ் அதை சொல்றான், இன்னல்லாஹ் லா யுஸ்லிமு மிஸ்கால தர்ரா, அல்லாஹ் ஒருபோதும் அணுவளவு கூட அநியாயம் செய்ய மாட்டான். அல்லாஹ் எவ்வளவு கிருபை உள்ளவன் பாருங்க. அப்ப இப்லீஸ் வந்து இப்படி ஒரு வாய்ப்பை கேட்ட உடனே அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா காரணம் என்ன? அவன் வந்து ரொம்ப அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தான், அதனால அல்லாஹ் மறக்க முடியாம உடனே கொடுத்துட்டான் அப்படின்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. அவன் இன்னும் எவ்வளவு தண்டனையை அனுபவிக்கிறதுக்காக வேண்டிய வாய்ப்பை கேட்கிறானோ கொடுத்தான், அல்லாஹ் கொடுத்தான். அதனாலதான் சில நேரங்கள் நம்ம பார்க்கலாம், ஒரு ஈமான்தாரி வட்டி வாங்குவார், வாங்கி ஒரு வண்டி வாங்குவார், ஆனா கடைசியில் அந்த வண்டி ஓஞ்சி போயிடும், வண்டியை ஓட்ட முடியாது. ஆனால் இன்னொருவர் வாங்குவார், ஒரு வண்டி வாங்குவார், இன்னொரு வண்டி வாங்குவார், 3 வண்டி 4 வண்டி ஆளெல்லாம் வச்சு நிறைய வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பாரு. ஆனா ஓஹோன்னு இருப்பாரு, அவருக்கு அழிவு வராது. அப்ப நம்ம நினைக்க கூடாது, தொழுதுகிட்டு நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சா நிச்சயமா அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான், பாருங்க கெட்டவன் நல்லா இருக்கிறான், நல்லதுக்கு காலமே இல்லைங்க நம்ம ஆளுங்க சொல்லுவோம். அப்படி கிடையாது. நாம் எப்பொழுது இந்த பாவத்தை செய்து முன்னேற முடியாமல் அல்லாஹ் தடுக்கிறானோ நம்ம மேல முகப்பத்து வச்சிருக்கான்னு அர்த்தம்.
காரணம், மென்மேல நீ தப்புல உழுவாத, உன்னை நான் தடுக்கிறேன். அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை தான் அது. நம்ம ஒரு பாவத்தை செய்ததற்கு பிறகு அதுல முன்னேற்றம் இல்லாம அல்லாஹ் நம்மளை தடை செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் நம்மளை விழித்து பார்க்கிறான், ஏறெடுத்து பார்க்கிறான், நம் மீது முகப்பத்து வைத்திருக்கிறான். மாத்தமா நினைச்சிடக்கூடாது. இன்னொருத்தன் மாற்றமா நடக்கிறான், ஓஹோன்னு போய்கிட்டே இருக்கிறான், நம்ம நினைச்சிடக்கூடாது. மாற்றமா நடந்தாதான் அந்த உலகத்துல வாழ முடியும் போல அப்படி நினைக்க கூடாது. அல்லாஹ் அவனை விரும்பல, அவனுக்கு வாய்ப்பு கொடுக்குறான். இன்னும் கொடு. நரகத்துல நிறைய வேதனை அனுபவிக்கணும்னா நிறைய பாவத்தை செய்யணும், செய்ய, நல்லா செய், நல்லா செய். அதனாலதான் அல்லாஹ் தஆலா முனாஃபிக்குகளை பத்தி சொல்லும் போது முனாஃபிக்குகள் அல்லாஹ்வை கேலி பண்றாங்க, இன்னும் ரசூலை கேலி பண்றாங்க, சஹாபாக்களை கேலி பண்றாங்க. அல்லாஹ் சொல்றான், இல்ல, அல்லாஹ் யஸ்தஹ்சிஉ பிஹிம், அல்லாஹ் அவர்களை கேலி செய்கிறான். வயமுத்துஹும், அவர்களுக்கு கால அவகாசத்தை கொடுக்கிறான். ஃபீ துக்யானிஹிம் யஅமஹூன், வழிகேட்டிலே வாழுமாறு அவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்கிறான். இப்ப வாய்ப்பு கொடுத்ததுனால முனாஃபிக்குகள் ரொம்ப நல்லவங்கன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. சரி, நாம பேச வந்த சப்ஜெக்ட் வேற. அதாவது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆராஃபினுடைய 26வது 27வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். மூமின்களை பார்த்து சொல்கிறான், யா பனி ஆதம லா யஃப்தினன்னக்கும் ஷைத்தான் கமா அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னத்தி யன்சிஉ அன்ஹுமா லிபாஸஹுமா லியுரியஹுமா சவாத்திஹிமா இன்னஹு யராக்கும் ஹுவ கபீலுஹு மின் ஹைத்து லா தரவுனஹும் இன்னா ஜஅல்னா ஷயாத்தீன அவ்லியா லில்லதீன லா யுமினூன். அல்லாஹ் சொல்கிறான், எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, நாமெல்லாம் ஆதமுடைய மக்கள், எல்லாருமே ஆதமுடைய மக்கள் அப்படின்னு அர்த்தம் என்ன? பக்கத்துல உட்கார்ந்து எல்லாருமே சகோதரர்கள், அண்ணன் தம்பி இப்படித்தான், யாருமே வேற்றுமையான ஆட்களே கிடையாது. எல்லாருக்குமே ஒரு ரத்த பந்த அதாவது உறவுகள் இருக்குது. காரணம் ஆதம் நம்முடைய தந்தை. ஆதமுடைய மக்களே, லா யஃப்தினன்னக்கும் ஷைத்தான், ஷைத்தான் உங்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். கமா அஹ்ரஜ அபவைக்கும், எப்படி உங்களுடைய பெற்றோர்களாகிய ஆதமையும் ஹவ்வாவையும் சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கினானோ அதே போன்று உங்களை வெளியாக்கிட வேண்டாம். மினல் ஜன்னத்தி, சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கிட்டான் ரெண்டு பேரையும். என்சிஉ அன்ஹுமா, அது மட்டும் இல்ல, சும்மா வெளியாக்குனா மானத்தை வாங்கிட்டான். என்சிஉ அன்ஹுமா லிபாசஹுமா, அவ்விருவருடைய ஆடைகளையும் களைந்து விட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே அவங்களுடைய மானம் தெரிய ஆரம்பிச்சிருச்சான். அதுக்கு முன்னால ஆடைன்னு ஒண்ணு கிடையாது அவங்களுக்கு. ஒரு வகையான அந்த நெகம் போன்ற ஒரு நிலையை வைத்து அல்லாஹ் தஆலா முழுவதும் மூடி வைத்திருந்தான். அவருடைய, அதாவது அவர்களுக்கு மானம் என்பது வெளியே தெரியாதவாறு ஒரு பாதுகாப்பை கொடுத்திருந்தான். எப்ப இந்த பழத்தை சாப்பிட்டாங்களோ அவை அனைத்தும் வெளியாகி அவருடைய மானம் வெளியே தெரிய ஆரம்பிக்கிறது.
தெரியுது அப்படிங்கிற ஒரு கூச்ச சுபாவம் வெளியாக ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் இலைத்தலைகளை வச்சு முடிக்கிறாங்க. அதுக்கு முன்னால அப்படி ஒரு வெக்கம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, அப்படி ஒரு நிலை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா எப்ப அந்த பழத்தை சாப்பிட்டாங்களோ அந்த உணர்வு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, நம்ம மானம் வெளியே தெரியுது, நம்ம அசிங்கம் வெளியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் ஒரு இலை, ஒரு அதாவது விசாலமான ஒரு இலைக்குள்ள மறைஞ்சிக்கிறாங்க. இப்ப லிபாசஹுமா லியுரியஹுமா சவ்ஆத்திஹிமா, எதுக்காக வெளியாக்குனா தெரியுமா? அவ்விருவருடைய அந்தரங்கத்தை வெளியாக்குவதற்காக வேண்டி, மறைக்கப்பட வேண்டிய விஷயங்களை வெளியாக்குவதற்காக வேண்டி என்ன செய்தான்? ஆடைகளை அவிழ்த்து விட்டான். இன்னஹு யராக்கும், அவன் அவங்கள மட்டும் அவுக்கல, இன்னஹு யராக்கும், உங்களையும் பார்க்கிறான். ஹுவ வகபீலுஹு, அவன் மட்டும் இல்ல, அவனும் அவனுடைய பட்டாளத்தினரும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மின் ஹைசுலா தரவுனஹும், நீங்க பார்க்க முடியாது, அவங்க உங்களை பார்க்கிறாங்க, ஆனா நீங்க அவங்கள பார்க்க முடியாது. இன்னா ஜஅல்னா ஷயாத்தீன அவுலியா லில்லதீன லா யுமினூன், நாம் ஷைத்தான்களை நண்பர்களாக ஆக்கியது யாருக்கு தெரியுமா? யார் ஈமான் கொள்ளாதவர்களாக இருந்தார்களோ அவர்களுக்கு அவர்கள் நண்பர்கள். இப்ப ஷைத்தான் யாருக்கு ரொம்ப நண்பர், ஃப்ரெண்டு? அதாவது யார் ஈமான் கொள்ளாதவர்களோ அவர்களுக்கு தான். ஆனா நம்ம மறந்து போய் அவனை ஃப்ரெண்ட் ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேருக்கு அந்த மாதிரி அந்த ஷைத்தானை மறக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஒன்றரை கலந்துட்டோம். காரணம் நம்ம உறவு அப்படி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்குள்ள இருக்கக்கூடிய உறவை பாருங்க. நம்ம தாய் நம்ம விட்டு ரொம்ப தூரம் இருப்பாங்க, நம்ம வாப்பா நம்மளை விட்டு ரொம்ப தூரம் இருப்பாங்க, நம்ம பிள்ளைய கூட ஒதுக்கி வச்சிருப்போம், சில நேரங்கள்ல மனைவிய கூட ஒதுக்கி வச்சிருப்போம். இப்படி யார் யார் ரொம்ப பாசத்துக்கு உட்பட்டவர்களோ அவர்களையெல்லாம் சில நேரங்களில் ஒதுக்கி வச்சிருப்போம், அல்லாஹ் காப்பாற்றணும். ஆனா ஷைத்தானை மட்டும் ஒதுக்கி வைக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை இஅ்திகாஃப் இருக்கிறாங்க, அவங்கள பாக்குறதுக்காக வேண்டி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா வர்றாங்க. இருட்டுக்குள்ள நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல இருந்து வெளியே வந்து சஃபியாவை கொண்டு போய் அவங்க வீட்டுல விடுறதுக்காக வேண்டி இருட்டுக்குள்ள நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில பயணம் அனுப்புறதுக்காக வேண்டி இருக்கும்போது அந்த வெளியில ஒரு ஒதுக்குப்புறமா நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல பார்த்து சஹாபாக்கள் ரெண்டு பேர், அன்சாரி சஹாபாக்கள் ரெண்டு பேர் வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய மனைவி பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் அவங்க மனைவிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவியோடு பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தவுடன் மரியாதை நிமித்தமாக அந்த ரெண்டு சஹாபாக்களும் வந்த திசையை விட்டுட்டு இன்னொரு திசையில விரண்டு ஓடினாங்க. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் ஒதுக்குப்புறமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க, அப்படியே ஒதுங்கி போறாங்க. நம்ம கூட ரொம்ப நண்பரா இருப்போம். சில நேரங்கள்ல அவங்க அவங்களுடைய மனைவியோட வருவாங்க, புள்ள குட்டியோட வருவாங்க. நம்ம என்ன செய்வோம், தெரியாத மாதிரி நம்ம தலையை குனிஞ்சிட்டு போயிடுவோம். காரணம் என்ன? அதுக்காக வேண்டி அவர் சண்டைக்காரன்னு அர்த்தமா? கிடையாது. பார்க்க கூடாதவங்க வர்றாங்க, அதனால நம்ம ஒதுங்கி போறோம். இப்படி அப்ப அந்த மாதிரி கண்ணியத்துல ஒதுங்கி போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலை உடனே சொன்னாங்க, தோழர்களே, சாஹிபாய அலா ரிஸ்லிக்குமா, என்னுடைய இரண்டு தோழர்களே அப்படியே நில்லுங்க அப்படின்னாங்க. என்ன யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. சொன்னாங்க, நான் என் மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன், என் மனைவி இடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். சுபஹானல்லாஹ், உங்க மேலேயா நாங்க சந்தேகப்படுவோம் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க சஹாபாக்கள். உங்க மேலேயா நாங்க சந்தேகப்படுவோம்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் சொன்னாங்க, இன்ன ஷைத்தான யஜ்ரி லில் இன்சானி மஜ்ரத் தமி, நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுடைய இரத்த நாளங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறான். அந்த ஷைத்தான் உங்களுடைய உணர்வுகளுக்குள்ளே என்னை பற்றி தவறான உணர்வுகளை உருவாக்கி விடக்கூடாது அல்லவா, அதற்காக வேண்டி நான் சொன்னேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப ஷைத்தான் வந்து வேற எங்கேயும் இல்லை உங்களை கெடுக்கிறதுக்கு வர்றதுக்கு, உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். போகும்போது ஒரு கால் நபி வேற யார்ட்டாவது பேசிக்கிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு ஞாபகம் வந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்க, என்ன ஆயிரும்? பெரிய ஒரு நிலை, மோசமான நிலை வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு தான் ஆபத்து, நபிக்கு எந்த ஆபத்தும் இல்லை, அல்லாஹ் பரிசுத்தப்படுத்திடுவான். ஆனால் அவர்களுக்கு ஆபத்து. அதனாலதான் அப்படி ஒரு எண்ணங்கள் அந்த ஷைத்தான் போற்றக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் நான் தண்ணீரை விளக்கம் கொடுத்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். கண்ணியமானவர்களே, ஷைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டின மாதிரி இன்னஹு யராக்கும், உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறான். ஹுவ வகபீலுஹு, அவனும் அவனுடைய பரிவாரங்களும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். மின் ஹைத்து லா தரவுனஹும், நீங்க அவர்களை பார்க்க முடியாது, நீங்க பார்க்க முடியாத வகையில அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ பல விஷயங்களிலே ஷைத்தான் நம்மை கெடுப்பதற்காக வேண்டி வாய்ப்புகளை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஷைத்தான் எந்தெந்த ரூபத்திலே எப்படி எப்படி கட்டங்களை எல்லாம் வர்றான் பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க, புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், இன்ன ஷைத்தான யஅதி அஹதக்கும், ஷைத்தான் உங்களிலே ஒருவரிடத்திலே வருகிறான். ஃபயகூலு, அவரிடத்திலே கேட்கிறான், மன் ஹலக்கக, உன்னை யார் படைச்சது? ஷைத்தான் நேரடியா வந்தா கேட்பான், அப்படி கேட்க மாட்டான், உள் உணர்வுல உருவாகும். உன்னை யார் படைச்சது? அல்லாஹ் தான் படைச்சான். நம்மளுக்குள்ளே நம்ம பதில் சொல்லிக்கிறது. அதுக்கு பின்னால் கேட்பான், ஃபமன் ஹலக்கல்லா, அல்லாஹ் படைச்ச, அல்லாஹ் வந்து உன்னைய படைச்சான், அல்லாஹ்வை யார் படைச்சது? அல்லாஹ் யார் படைச்சதா? ஒரு உண்மையான மூமினா இருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைதா வஜத அஹதுக்கும், ஃபைதா வஜத அஹதுக்கும் தாலிக, இந்த நிலையை, இந்த உணர்வை யாராவது உங்களுடைய உள்ளுணர்வுக்குள்ளே வருவதை நீங்கள் பார்த்தால், ஃபல்யகுல், உடனே அவர்கள் சொல்லட்டும், ஆமன்து பில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வையும் ரசூலையும் நான் ஈமான் கொண்டேன். அவங்கள பத்தி நான் வந்து ரிசர்ச் பண்ண விரும்பல, அவன் எப்படிப்பட்டவன், யார் படைச்சது, அதையெல்லாம் நீ ரிசர்ச் பண்ண விரும்பல, மாறாக அல்லாஹ்வை நான் ஈமான் கொண்டேன், அவனுடைய ரசூலை ஈமான் கொண்டேன் என்று சொல்லுங்கள். ஃபைன்ன தாலிக யுத்ஹிபு அன்ஹு, இப்படி நீங்கள் சொல்லுவது அல்லாஹ்வை பற்றி நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்களை போக்கிவிடும்.
இப்ப அல்லாஹ் யார் படைச்சதுங்கிற ஒரு உணர்வை உருவாக்குறான் பாத்தியா ஷைத்தான். அந்த எண்ணத்தை அது போக்கிவிடும் இப்படி நீங்கள் சொல்லுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அப்போ உள்ளுணர்வுக்குள்ளே நுழைந்து நம்முடைய எண்ணங்களை எப்படியெல்லாம் மாத்த நினைக்கிறான் பாருங்க. அப்ப அப்படி ஒரு கட்டத்தையும் இப்லீஸ் நமக்கு முன்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்ல, சாப்பிடும் போதுதான் நம்ம நிறைய விஷயங்களை மறந்துவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், இதா தகல ரஜுலு பைத்தஹு, ஒரு மனிதர் தன்னுடைய வீட்டிலே நுழைகிறார். ஃபதக்கரல்லாஹ இந்த துஹூலிஹி, வீட்டுக்குள்ள நுழையும் போது அல்லாஹ்வை நினைக்கிறார். பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு உள்ள நுழைகிறான்னு வச்சுக்கிறோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு வீட்டுக்காரங்களுக்கு பதில் சொல்றாரு, சலாம் சொல்றாரு. வீட்டுல யாரும் இல்லைன்னு சொன்னா கூட உள்ள இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு சலாம் சொல்லணுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஃபைதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. உங்களுடைய வீட்டுக்குள்ள நீங்கள் நுழைந்தால் நீங்கள் சலாம் சொல்லுங்கள். சல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்களின் மீதே நீங்கள் சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா, இது உங்களுக்கு ஒரு காணிக்கை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். முபாரக்கத்தன் தய்யிபா, பரிசுத்தமான பரக்கத்தாக அதை அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்படின்னா நம்ம சலாம் சொல்வதன் மூலமா நமக்கு பரக்கத்து கிடைக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி யாரும் இல்லையா, நீங்க உங்கள் மீதே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படின்னா அப்ப யாரும் இல்லைன்னு சொன்னா கூட சலாம் சொல்லணும், பிஸ்மில்லா சொல்லணும். உள்ள நுழையும் போது துவா இருக்கு, அதுக்கு உள்ள துவா, அந்த துவாவை சொல்லிக்கிட்டு நுழைஞ்சா வைந்த தாமிகி, சாப்பிடும் போதும் துவா ஓதினார் என்று சொன்னால் கால ஷைத்தான், ஷைத்தான் சொல்லுகிறான் தன்னுடைய பரிவாரங்கள்ட்ட, அவன் தான் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கானே, நம்ம சாவி போட்டு திறந்துட்டு போவோம், அவன் சாவிலாம் போட மாட்டான், உள்ள ஏற்கனவே குடியிருந்துகிட்டு இருப்பான், மறைவா கதவுக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்டு நிற்பான். நம்ம பிஸ்மில்லா சொல்றோமா, துவா ஓதிட்டு உள்ள நுழையிறோமா, டைனிங் டேபிள்ல உட்கார்ந்த பிறகு பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுறோமா, அதெல்லாம் ஷைத்தான் பார்த்துக்கிட்டே இருப்பான், மறைவா இருந்து பார்த்துட்டே இருப்பான். எங்க நிக்கிறான்லாம் பார்க்க முடியாது நம்ம. அப்போ இப்ப ஷைத்தான் சொல்றானா, பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு சாப்பிட போகும்போது சொல்றானா, ஃபைன ஷைத்தான சொல்றான் தன்னுடைய பரிவாரங்கள்ட்ட, லாம பீத்தலகும், உங்களுக்கு தூங்குறதுக்கு இடம் இல்லப்பா, பல அஷா, உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு இடம் இல்லைங்க. இப்ப பிஸ்மில்லா சொல்லிட்டான், வீட்டுக்குள்ள நுழையும் போது பிஸ்மில்லா சொல்லிட்டான், அதே மாதிரி சாப்பிட போற நேரத்துல பிஸ்மில்லா சொல்லிட்டான், தூங்குறதுக்கு இடம் இல்லை, உங்களுக்கு சாப்பாட்டுக்கு இடம் இல்லை. வைதா தகல, அப்படி இன்னொருத்தர் நுழைகிறாரு, பலம் எதுக்குரில்லாக இந்த துஹூலிஹி, நுழையிற நேரத்துல அவர் பிஸ்மில்லா சொல்லல, அல்லாஹ்வை நினைக்கல. கால ஷைத்தான் தன்னுடைய பரிவாரங்கள்ட்ட ஷைத்தான் சொல்றான், அதாவது அத்ரக்துமுல் மபி, படுக்கிறதுக்கு நல்ல பெட்டு கிடைச்சிருச்சுப்பா, வல் அதாவது வல் அஷா, இன்னும் நல்ல உணவு உனக்கு கிடைச்சிருக்குது. அத்ரக்துமுல் மபீத வல் அஷா, உங்களுக்கு உணவு கிடைச்சிருக்கு. அஷான்னு சொன்னா இரவு உணவுக்கு சொல்லப்படும். அப்போ ஷைத்தான் நம்மள பார்த்துக்கிட்டே இருக்கான். சாப்பிடுற நேரத்துல பிஸ்மில்லா சொல்றோமா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு மனிதர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. சாப்பிடும்போது திடீரென்றால் கூட பிஸ்மில்லா மறந்துட்டு பிஸ்மில்லா அவ்வளவு ஆகிரகுன்னு சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலகலன்னு சிரிச்சிட்டாங்க.
ரசூலுல்லாஹ் ஏன் சிரிச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் பிஸ்மில்லா மறந்துட்டு சாப்பிட்டார் போல, கூடவே ஷைத்தான் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகிற சொன்ன உடனே சாப்பிட்டதையெல்லாம் வாந்தி எடுத்துட்டு ஓடியே போயிட்டான். அதை பார்த்து சிரிச்சேன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில வரக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறுமி ஓடி வந்தார். ஓடி வந்து சாப்பாட்டு சகனிலே உடனே கையை வைக்கிறார். பிஸ்மில்லாஹ் சொல்லல, உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சிக்கிறார். இன்னொரு காட்டருவி வந்தார், கிராமவாசி வந்தார், வேகமா வந்து இன்னொரு பக்கத்துல வந்து உட்கார்ந்தார். அப்போலாம் வந்து நம்மள மாதிரி தனித்தனியா உட்கார்ந்து தட்டை வச்சுக்கிட்டு சாப்பிடலாம் அப்படிலாம் கிடையாது. காஞ்ச ரொட்டியை வச்சுக்கிட்டு ஒரு எண்ணெயில தொட்டு சாப்பிட்டு இருப்பாங்க. சுப்ரா ஒண்ணு பெருசா விரிக்கப்பட்டிருக்கும். இப்போ கூட நம்ம நோம்பு துறக்கிறதுக்காக பார்க்கலாம், சவுதியில எல்லாம் நம்ம ஹரம்ல எல்லாம் பார்க்கலாம், பெருசா சுப்ரா விரிக்கப்பட்டிருக்கும், அங்கங்க ரொட்டி வச்சிருப்பாங்க, வேற பேரிச்சம்பழம்லாம் சுப்ராவில தான் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உணவு தான். அப்போ வந்தாங்க, இன்னொரு கிராமவாசி வந்தார், வந்து இன்னொரு பக்கம் வந்து உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சிக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட ஆரம்பித்தார்கள். நான் இந்த சிறுமியின் கையையும் பிடித்துக் கொண்டேன், இவருடைய கையையும் பிடித்துக் கொண்டேன். இந்த இருவருடைய கையுக்குள்ளும் ஷைத்தானுடைய கையும் இருக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நான் பிடிச்சிருக்கிறது ஒரு ஆள் கையை மட்டும் பிடிக்கல, இந்த கையால பிடிச்சதுல வந்து சிறுமியின் கையும் இருக்குது, ஷைத்தானுடைய கையும் இருக்குது. இந்த கையால பிடிச்சதுல கிராமவாசியினுடைய கையும் இருக்குது, ஷைத்தானுடைய கையும் இருக்குது. ரெண்டு பேரும் கூடவும் சேர்ந்து சாப்பிட்டு இருந்தா பத்தியெல்லாம் அவங்க கையையும் நான் பிடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப எவ்வளவு நம்ம உட்கார்ந்து நம்ம எங்க இருக்கிறான், எங்க போறான், வரான், அதெல்லாம் நம்ம கண்காணிக்கவே முடியாது, கூடவே இருந்துகிட்டு இருக்கலாம். அது மட்டுமல்ல பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அதாவது தும்மல் இடுவதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது, கொட்டாவி விடுவதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது, இன்னல்லாஹ யுஹிப்புல் உத்தாஸ, அல்லாஹ் தஆலா தும்மல் இடுவதை அல்லாஹ் பிரியப்படுகிறான், தும்மல் போடுவதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். வயக்ரஹு தசாஉப, ஆனால் கொட்டாவி விடுவதை அல்லாஹ் வெறுக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, யாராவது தும்மல் இடுவதை கண்டால் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லுங்கள். 3 தடவைக்கு மேலாக தும்மலிட்டால் அது நோயாகும், அதற்கு நீங்க பதில் சொல்ல வேண்டியதில்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லா விவரமும் நமக்கு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஆனா யார் கொட்டாவி விடுகிறாரோ ஃபைன்னமாகுவ மினஷ் ஷைத்தான், அந்த கொட்டாவி ஷைத்தானின் புறத்திலிருந்து வருகிறது, ஷைத்தானின் புறத்திலிருந்து வருகிறது. ஃபைதா தஸாஅப அஹதுக்கும், உங்களிலே யாராவது கொட்டாவி விட்டால் ஃபல்யருத்தஹு மஸ்ததாஅ, அவர் முடிஞ்ச வரைக்கும் அதை தடுக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் அவர் என்ன செய்யட்டும், அந்த கொட்டாயை தடுக்கட்டும். ஃபைன்ன அஹதக்கும் இதா தஸாஅப, உங்களிலே ஒருவர் யாராவது கொட்டாவி விட்டால் லஹிக மின்ஹு ஷைத்தான், அதை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான், கிண்டல் அடிச்சு சிரிக்கிறான், அதை பார்த்து ஷைத்தான் கேலி செய்து சிரிக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரிலே வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதுக்காக தும்மலை விரும்புறான் அல்லாஹ் தஆலா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸையும் சொன்னாங்க, கடுமையான தும்மல் அல்லாஹ் வெறுக்கிறான், அதாவது தும்மல் போடும்போது பள்ளியே வெடிக்கிற மாதிரி சில பேர் தும்மல் போடுறது. கொட்டாய் விடும்போது வாயை மறைக்கணும்ல, துணியை வச்சு ஏதாவது வாயை மறைக்கணும், இல்லாட்டி இப்படியாவது மூடணும், இதான் நமக்கு சுன்னத்து. ஆ அப்படின்னு சொல்லிட்டு கொட்டாய் விடுறது. சில நேரங்களில் மாணவர்கள் அப்படி கொட்டாய் விடும்போது சொல்றது, எதிரில் உள்ள உள்ள போயிட போறான்டா. அப்ப அதாவது சொல்லக்கூடிய விஷயத்தை அவன் மனசுல எடுத்துக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லணும். சொன்னா அடுத்த தடவை என்ன செய்ய மாட்டான், எல்லாரும் சிரிப்பாங்க, அப்ப நம்ம எதுக்க கூடாது, அவன் மனசு நோக கூடாது, சிரிக்கிற மாதிரி சொல்லணும். அப்ப இந்த மாதிரி கொட்டாய் விடும்போது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தர்றாங்க. அப்ப கடுமையான சத்தம் போட்டு கொட்டாய் விடுவதையும், அதே மாதிரி கடுமையான சத்தம் போட்டு அந்த அதாவது தும்மல் இடுவதையும் அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ கொட்டாய் விடும்போது ஷைத்தான் என்ன செய்யறான், நம்ம வாயை யாராவது பார்த்துட்டு இருப்பாங்களா? நம்ம எத்தனையோ விஷயங்களை யாராவது பாக்குறாங்களான்னு பார்த்து பார்த்து நம்ம செய்யறோம். ஆனா கொட்டாய் விடுறதை அவன் பார்த்துக்கிட்டா இருப்பான் பாருங்க, ஆனா பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம எப்படா கொட்டாய் விடுவோம், அவனை பார்த்து நம்ம சிரிப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம கொட்டாய் விட்டோடனே பார்த்து சிரிக்கிறான். காரணம் என்ன, நீ தானே என்னை சொர்க்கத்திலேருந்து இறக்குன பாரு, எப்படி வாயை பொளந்து கேவலப்படுறா பாரு, அப்படி சிரிக்கிறான். தேவையா இது? ஷைத்தானை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தணுமா நம்ம? அப்போ கொட்டாய் விட்டா எப்படி ஒழுக்கத்தை நம்ம மேற்கொள்ளணுமோ அந்த ஒழுக்கத்தை நம்ம மேற்கொள்ளணும். அது மட்டுமல்ல, தன் மனைவி கணவன் மனைவி உறவு என்பது மறைவான விஷயம். கணவன் மனைவி உறவு என்பது ரொம்ப மறைவான விஷயம். ஆனா மறைவான விஷயமாக இருந்தாலும் அதுதான் நம்முடைய சந்ததிகளினுடைய பரக்கத்தினுடைய சமயம், சூழ்நிலை. அப்படி ஒரு தனிமை இல்லைன்னு சொன்னா அப்படி ஒரு சந்ததியினுடைய பெருக்கம் இருக்கா? இல்ல. அதாவது அதாவது மரங்கள் மரம் அந்த மரங்களினுடைய இனச்சேர்க்கைங்கிறது ஒண்ணு இருக்குது பாருங்க, மகரந்த சேர்க்கை, அந்த மாதிரி ஒண்ணு இல்லையே. மனிதர்களுக்கும் மற்ற மிருகங்களுக்கும் அப்படிலாம் கிடையாது. இணைந்தாதான் குழந்தை. இப்படிங்கிற நிலையில அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதுக்கும் ஒரு வழியை உண்டாக்குறான் பாருங்க. யார் ஒருவர் தன் மனைவியோடு உறவு கொள்ளுகின்ற நேரத்தில் அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்ற துஆவை ஓதுவாரோ, என்னுடைய அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், இந்த சமயத்தில் ஷைத்தானை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக. வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, இந்த உறவின் மூலம் எந்த பரக்கத்தை குழந்தையை தருகிறாயோ அந்த குழந்தை விஷயத்திலும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்ட்ட துஆ செய்கிறது. எவ்வளவு அழகான துஆ, எவ்வளவு அழகான துஆ. இந்த துஆவை ஒருவர் செய்வாரேயானால் அந்த குழந்தையின் விஷயத்தில் ஷைத்தான் தீண்ட முடியாது. இப்ப இந்த சமயத்துல கூட ஷைத்தான் கவனிக்கிறான், அல்லாஹ் மறக்கிறானா, அல்லாஹ்ட்ட துஆ செய்யாம இருக்கிறானா அப்படின்னு பார்த்து துஆ செய்யலைன்னு சொன்னா அந்த குழந்தையை சீன்றான், குழந்தை பிறந்ததுக்கு பின்னால சீன்றான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இதே மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எத்தனையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ்கள்ல ஷைத்தான் நமக்கு தீங்கு செய்யாத நேரமே இல்லை. ஒருத்தர் டாய்லெட்டுக்குள்ள நுழையிறான்னு வச்சுக்கிறோங்க, டாய்லெட்டுக்குள்ள நுழைய போற நேரத்துல ஒரு மனிதன் பிஸ்மில்லா சொல்லி நுழைந்தால் அந்த மனிதனுடைய அந்தரங்க உறுப்புக்கும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஷைத்தானுக்கும் மத்தியிலே திரையிடப்படுகிறது. அப்படி துஆ ஓதி நுழையலைன்னு சொன்னா எதிரில் உட்கார்ந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
இப்படி சொல்லல நபி, அதாவது திரை போடலன்னா அர்த்தம் என்ன? அவன் எதிரில் உட்கார்ந்து பாக்குறான் தானே அர்த்தம். அப்ப நம்ம துவா ஓதுறதுக்கு இது ஒண்ணு பத்தாதா? எவ்வளவு மானம் போற விஷயம். நம்ம போய் உள்ள உட்கார்ந்து அந்தரத்துல உட்கார்ந்து அந்த அந்தரங்கத்துல உட்கார்ந்து என்ன செய்யறோம்? நம்ம டாய்லெட் போற சூழ்நிலையில எப்படி ஒழுக்கமா போகணுமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ அந்த மாதிரி முழங்கால மறைச்சு போகணும். இந்த நிலையில நம்ம துவா ஓதிக்கொண்டு உள்ளே போனால் ஷைத்தானுக்கு நமக்கு மத்தியில திரையிடப்படுது. அவன் பார்க்க முடியாது, அந்த திரையை எட்டிக்கிட்டுலாம் பார்க்க முடியாது. ஆனா அப்படி துவா ஓதலைன்னு சொன்னா எதிரில் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கும் இவனுக்கும் மத்தியில எந்த திரையும் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அப்ப ஷைத்தான் எந்த இடத்துக்கு வர்றான் பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிஸ் அப்படின்னாலே அர்த்தம் என்ன? தீங்கு விளைவிக்கக்கூடிய ஆண் பெண் ஷைத்தான்களை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக அப்படின்னு தான் துவா செய்றோம். இப்ப இந்த அர்த்தம். அப்ப ஷைத்தானுடைய குடியிருக்கும் பகுதி டாய்லெட் ஆகும், அசுத்தமான இடங்கள். இப்ப அங்க போகும்போது அவனுடைய தீங்கு ஏற்படக்கூடாது என்றால் நாம் துவா ஓத வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இது டாய்லெட், இதாவது அசுத்தமான இடம். பள்ளிவாசலை பாருங்க, பள்ளிவாசலுக்குள் ஒரு மனிதர் வரும்போது என்ன துவா ஓதுறாரு? அஊது பில்லாஹில் அஸீம் வ பிவஜ்ஹில் கரீம் வ பிசுல்தானின் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதுவாரேயானால் ஷைத்தான் என்ன சொல்றானா, நீ அமைதி பெற்று விட்டாய், நீ உள்ள போ, நல்லபடியா அமல் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்றான். ஆனா இந்த துவா ஓதாம உள்ள வந்தேன்னு சொன்னா உள்ள போற நன்மையா கிடைக்கும் உனக்கு, போ போ, உன்னை எப்படி பார்க்கணுமோ பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றானா ஷைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலும் ஷைத்தான் நம்மை கூர்ந்து கவனிக்கிறான். என்ன தீங்கு செய்யலாம், எது விஷயத்திலே அவனை கெடுக்கலாம், எந்த இடத்துல அவனை சறுக்கி உழ வைக்கலாம், எப்படி அவனை நரகவாதி ஆக்கலாம் என்று பார்த்து கொண்டே இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனாலதான் சொன்னாங்க, திருமதியில வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நேரா ஒரு கோடு போட்டான், நேரா ஒரு கோடு போட்டான். கோடு போட்டு இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு, இன்னைக்கு சூரத்து மாயிதா, சூரத்துல அன்ஆம்ல ஓதப்பட்டுச்சு. இன்னைக்கு வஅன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஉ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஅன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஉ, இதுதான் என்னுடைய பாதையாகும், இது நேரான பாதை, இதை பின்பற்றுங்கள். அதுக்கு பின்னால வலது பக்கம் இடது பக்கமா ரெண்டு பக்கமா கோணலா கோடு போட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, கோடு போட்டு சொன்னாங்க, வலா தத்தபிஉ சுபுல ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீல், இந்த கோணலான பகுதியெல்லாம் நீங்க போயிடாதீங்க, நேரா போறதா போங்க, திரும்பி பார்த்து இங்கிட்டு வலது பக்கமோ இடது பக்கமோ திரும்புனீங்க, ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீல், உங்க பாதையை விட்டு பிரிச்சு விட்டுருவான் ஷைத்தான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீல் தாலிக்கும் வஸ்ஸாக்கும் பிஹி லஅல்லக்கும் தத்தகும். இது அல்லாஹ் எதுக்கு உங்களுக்கு உபதேசமா சொல்றான் தெரியுமா? நீங்க பயபக்தியாளர்களா ஆகணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் உங்களுக்கு உபதேசம் பண்றான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குர்ஆன்ல இல்லாத விஷயமே இல்லைங்க. ஷைத்தானுடைய சேட்டையை பத்தி நிறைய விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆனா நம்ம அது விஷயத்திலே தூங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவுன் ஃபத்தகிதுஹு அதுவா. நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு எதிரி, அவனை எதிரியாவே ஆக்கிக்கிறீங்க, நண்பனை ஆக்கிறாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே ஷைத்தான் விஷயத்தில் நாம் ரொம்பவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் அவனுடைய தீண்டுதலை விட்டும் அவனுடைய சூழ்ச்சிகளை விட்டும் காப்பாற்றி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா.